வீரப்பன் எல்லை காவல் தெய்வம், நமக்காக வாழ்ந்தார், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உதவி பண்ணார் அப்படிங்கிற மாதிரியான பேச்செல்லாம் இருக்குது. அது ஒரு வகையில் சிலதெல்லாம் உண்மை இருக்குது. ஆனால் அவர் வாழ்ந்த அந்த காட்டுப்பகுதி ஒரு பெரிய பின்னடைவை சந்திச்சிருக்கு.
மலை மேல காவிரி ஆத்தங்கரையில நம்ம கூட மனம் விட்டு நிறைய நேரம் பேசிக்கிட்டு இருந்த சிவா மீடியா சிவசுப்பிரமணியம் சார் மறுநாள் வீரப்பனுடைய செங்கப்பாடி கிராமத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போனார். மிக நீண்ட நெடிய பயணம் அது. போற வழியில காவிரி ஆத்தங்கரையில பரிசல்காரங்களுடைய பரிதாப வாழ்க்கையை நம்மள நேர்ல கூட்டிட்டு போய் காமிச்சார். மலையில போட்ட தார் ரோட்ல இருந்து அந்த இடத்த ரீச் பண்றதுக்கே பல கிலோமீட்டர் நடக்க வேண்டியதா இருந்தது. வீரப்பனை பத்தி ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டே வந்தாரு சிவசு சார்.
வீரப்பனை தேடி வந்த அதிரடிப்படை எல்லா ஊர்லேயும் இருந்த ஸ்கூலில் கேம்ப் போட்டு தங்கிடுவாங்க. ஏன்னா அவனும் வந்து ஒரு மாதம் 2 மாதம் தங்கிட்டு போகிறது ஒரு சொந்த பில்டிங்கெல்லாம் அந்த கிராமங்களில் கிடையாது. அப்போ பள்ளிக்கூடத்தில் இருக்கிற பசங்களை ஒரு ரூமில் உட்கார வச்சு தங்கிடுவாங்க. பள்ளிக்கூடத்து பசங்க ஸ்கூலுக்கே போக மாட்டாங்க. பசங்களை ஏன் இங்கே தங்க வைக்காமல் நீ நடத்துறேன்னு போய் எவனும் கேட்க முடியாது. கேட்டால் நம்ம மேலே ஏதாவது வீரப்பன் கேஸ் போட்டுருவாங்களான்னு ஒரு பயம் ஊர் மக்களுக்கு. அப்போ அதுலேருந்து விலகி போயிட்டாங்க. வெளிப்படையாக சொல்ல போனோம்னா இப்போ அவங்களுடைய மனநிலை என்ன, வீரப்பன் ஒருத்தர் இல்லாமல் இருந்தால் தான் நாங்கள்லாம் ஒழுங்காக படிச்சிருப்போம். இப்போ வீரப்பன் பிறந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வயது ஒத்திருக்கிற ஒரு இளைஞர் ஒரு நபரை நீங்கள் பார்த்து கேட்டிங்கன்னா அவனுக்கு படிப்பறிவு இருக்காது. 2004 வீரப்பன் கொல்லப்பட்டதுக்கு பிறகு பள்ளிக்கூடம் போன பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் கொஞ்சம் படித்து முடிச்சிருக்காங்க.
ஏன்னா
அதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாருக்கும் பள்ளிக்கூடம் போகிறதுக்கான வாய்ப்பே கிடைக்கல. ஒரு சிலர் வீரப்பனுடைய எதிரணி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பகிரங்கமாக தெரிஞ்சவங்க இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க. நம்ம இங்கே இருந்தால் ஆபத்துங்கிறவன் ஊரை விட்டு ஓடி போனவன் அவன் பிள்ளைங்களை படிக்க வச்சான். ஒரு சிலர் இந்த 2 சிக்கலுமே வேணான்னு ஊரை விட்டு போனவங்களும் ஓரளவுக்கு படிச்சு. வீரப்பனுக்கு பிறகு காடுகள்ங்கிறது கர்நாடக காடுகள் ரொம்ப தரமாக இருக்கு.
ம், ம்.
அவங்க
ம்.
மேம்படுத்தியிருக்காங்க. எப்படி தமிழ்நாட்டில் நீங்கள் மாவட்டங்களை வேக வேகமாக பிரிச்சுட்டு இருக்காங்களோ மக்கள் வளர்ச்சிக்காக, அதே மாதிரி கர்நாடகா கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு முன்னே காடுகளை பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம், ம், ம். ஆமா, ஆமா. ம், ம்.
ஒரு வனக்கோட்டம் அப்படிங்கிறத இப்போ 3 வனக்கோட்டமாக மாற்றிட்டாங்க.
ம், ம்.
ஒரு ரேஞ்ச் அப்படிங்கிறது இப்போ வந்து 4 ரேஞ்சாக மாற்றிட்டாங்க. காட்டில் இருக்கக்கூடிய பழங்குடிகள் 80% பேரை வனத்துறைகளில் வேலைக்கு வச்சுக்கிறாங்க.
ம். அவங்களுக்கு தான் சார் எல்லா அறிவும் தெரியும்.
ஆமாம், அது நீ காடு வாட்சர், பிளாட் வாட்சர் அப்படிங்கிற அந்த வேட்டை தடுப்பு காவலர், அவங்க அத்தனை பேருமே முழுக்க முழுக்க அந்த பகுதியை சேர்ந்தவங்களா இருப்பாங்க.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் போகிற வழியில் நான் உங்களுக்கு பார்க்கலாம்.
ம்.
ஒரு 3 பேர் நடந்து வந்துருப்பான் ஃபாரஸ்ட்டு. 3 பேர் கையிலையும் கொடுவாள் இருக்குப்பான்.
ம்.
அந்த கொடுவாள் அவன் எதுக்காக எடுத்து வர்றான்னா, இந்த வர்ற வழியில் இப்போ இந்த சின்ன மரம் இருக்கு இல்லைங்களா, இந்த மரத்தில் கொடி சுற்றி இருக்கும்.
ம். ஓ!
அவன் அந்த கொடியை அறுத்துட்டு போயிடுவான்.
Okay, okay.
இப்போ அந்த மரத்தில் கொடி சுற்றினா அது மரம் பாதிக்காதுங்க.
சரி.
ஒரு 8 மாதம் 9 மாதம் கொடி வளரும். இப்போ வெயில் காலம் வரும்போது கொடி வறண்டு போயிடும், மரம் பாதிக்காது.
ம். ம்.
இந்த மரத்தில் கொடி சுற்றுச்சுன்னு வைங்க, மரம் வளராது.
ம்.
கொடி முறுக்கி மரத்தை ஒரு வருஷத்தில் காலி பண்ணி.
வளராது. ம்.
இந்த மரம் முக்கியமானதா இந்த கொடி முக்கியமானதான்னு தெரியும்.
ம், ம், ம்.
மரத்தை விடவும் இந்த காட்டில் வளர்றதுக்கு கொடி முக்கியமானதுங்கிற அந்த அவசியமான கொடியாக இருந்ததுன்னா மரம் செத்தா பரவாயில்லன்னு கொடியை விட்டுருவான்.
ம். புரியுது.
கோவ கொடின்னு ஒரு கொடி இருக்கும்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு கொடி.
ம்.
அந்த கொடியினுடைய பர்பஸ் அதிகமாக பழம் வரும், பறவைகளுக்கு தேவையான பழம் அந்த கொடியில் கிடைக்கும்.
ம். ம்.
அது எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த கொடி வந்து இந்த மரத்தில் இருந்தால் அவசியம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சாங்கன்னா அந்த மரத்தில் இருக்கிற கொடியை மட்டும் அறுத்துட்டுருவோம்.
ம்.
அது எல்லா இடத்துலையும் வளர்ந்துரும் கோவ கொடி, பிரச்சனை இல்லை.
ம். ம்.
ஆனால் இது மட்டும் உரிக்கொடின்னு ஒன்று இருக்கும்.
ம்.
இது அந்த காடுகளில் குறைவாக இருக்கும்.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த உரிக்கொடி பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு வகையான விதை உருவாக்குறது. அது ஒரு சில விலங்குகளுக்கு உணவாக பயன்படும்.
ம்.
அந்த கொடி முக்கியம்னு நினைச்சான்னா மரம் போனாலும் பரவாயில்ல, கொடி இருக்குன்னு விட்டு போயிடுவான்.
ம். ம்.
இது அந்த ஊர்க்காரனுக்கு தெரியும். அந்த ஊரில் வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு குடிமகனுக்கும் அந்த காட்டை பாதுகாக்கணும்னு தெரியும்.
ம். ம்.
ஆனால் நகரத்துல எல்லாம் இருந்து திருநெல்வேலி, மதுரை, சென்னை மாதிரி இடத்துல இருந்து இந்த வேலைக்கு வந்திருக்கிறவனுக்கு அதை பற்றி என்ன புரிதல் இருக்கு?
ம். ம். கண்டிப்பா.
காடு பற்றிய ஆச்சரியமான விஷயங்களை பேசிக்கிட்டே சுமார் அரை மணி நேரம் நடந்திருப்போம்.
மேட்டூர் அணைக்கு நிலம் வழங்கிய பெருமக்கள்
இவங்களுக்கு வேற எதுவுமே குடுக்கலையா சார்?
புடுங்காம விட்டா போதுங்க,
இந்த இடத்தையும்.
அதுதான் அவங்களுடைய நிலைமையா இருக்கு.
ம். சோ இவங்களுக்கு இப்ப கேட்கவும் தெரியலையா சார்? நாங்க இவ்வளவு நிலம் குடுத்துருக்கோம் அப்படின்னு எங்கேயும் போய் இவங்களுக்கு கேட்கவும் தெரியலையா சார்?
எதுவுமே இல்லை. இவங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குங்கிறீங்க?
எதுவுமே இல்ல.
என்ன வச்சிருக்க முடியும் இந்த வீட்டில்? இப்போ 1996க்கு முன்ன இந்த காடுகளுக்குள்ள மாடு மேய்க்கிறவன், ஆடு மேய்க்கிறவன், எருமை மேய்க்கிறவனுக்கு ஒரு ரெசிப்ட் கொடுப்பாங்க.
ம். ம்.
50 ஆடுகள் ரெசிப்ட் போட்டு 50 ரூபா பணம் வாங்கிட்டு ஒரு ரெசிப்ட் கொடுத்துருவாங்க.
ம்.
50 ஆடு அவன் காட்டுக்குள்ள மேய்ச்சிக்கலாம்.
ம். ம்.
ஒரு மாட்டுக்கு 2 ரூபா, எருமைக்கு 3 ரூபா, இப்படி பணம் கட்டிட்டு அவன் காட்டுக்குள்ள மாடு மேய்க்கிறதுக்கான லைசன்ஸ் மாதிரி கொடுத்துருந்தாங்க.
ம்.
கலைஞர் முதலமைச்சராக வந்தோடனே அவர் என்ன பண்ணுறாரு, ஏன் ஆடு மாடு காட்டில் மேய்ச்சிட்டு இருக்கிற ஒரு பழங்குடி, அவங்ககிட்ட போய் கவர்மெண்ட் 50 ரூபா வாங்கி குழப்பம் நடத்தினா அதெல்லாம் கேன்சல் பண்ணுங்க அப்படின்றாரு.
ம். ம்.
கேன்சல் பண்ணணும்னு சொன்னா இவனுக்கு என்ன சந்தோஷம், வரி கட்ட வேண்டியது இல்லைன்னு சந்தோஷமா விட்டுறான்.
ம்.
ஆனால் முறையாக அந்த அதிகாரிகள் என்ன பண்ணிருக்கணும், நீ ஆடு வச்சிருக்கியா மாடு வச்சிருக்கியா, நீ பணம் கட்ட தேவையில்லை, ஆனால் நீ ரெசிப்ட் வாங்கிடான்னு கொடுத்துருக்கணும்.
டாக்குமெண்ட் மாரி. ம்.
நம்ம அதிகாரிகள் தான் எவ்வளோ யோக்கியமாக இருப்பான்னு தெரியல, அவங்களும் அதை கொடுக்கல. இப்போ 86லேருந்து 1996லேருந்து 25 வருஷம் 30 வருஷம் போயிட்டுது. இப்போ வனத்துறை நீங்கள் ஆடு மேய்க்கக்கூடாது, மாடு மேய்க்கக்கூடாது, வெளியில் போடாங்களாம். இல்லை நாங்கள் காலகாலமாக மேய்ச்சிருக்கோம்னா ஏதாவது எவிடன்ஸ் கொடுக்குறான். இந்த வீட்டில் குடியிருக்கிற ஒருத்தர் என்ன டாக்குமெண்ட்டை வச்சிருந்து கொடுக்க முடியும்?
ம். புரியுது சார். ஆ.
அவங்ககிட்ட என்ன இருக்குங்க?
ஆ.
சாப்பிடுமா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஏ என்ன ராச்சு பழைய விட்டு வரீங்களா?
ஆ.
இவங்களுக்கு என்ன இருக்கு?
சோ இவங்களுக்கு என்னன்னா, இப்ப நம்ம ஏதாவது போய் கேட்டாக்கா, நம்மளுக்கு இங்க இருக்க இடத்தையும் நம்மளுக்கு புடுங்கிருவாங்க அப்படிங்கிற ஒரு கேட்க மாட்டாங்க.
எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீங்கள் வந்தீங்கன்னாவே அவங்களுக்கு கை காலெல்லாம் நடுங்கும். என்ன பிரச்சனைக்கு அவங்க வந்திருக்காங்களோ, எதனால துரத்தி விட்டுருவாங்களோ. இவங்க வந்து மேட்டூர் அணையில் இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு ரொம்ப சிம்பிள் மேடம், ஒன்றும் இல்லை.
ம்.
ஒரு குடி தண்ணீருக்கான ஒரு வசதி, ஒரு போர்வெல்ல போட்டு ஒரு 1000 லிட்டர் தண்ணி கொடுத்த ஒன்று வச்சு, ஒரு சின்ன சோலார் லைட் ஒன்று போட்டு, ஒரு மழை வேந்தா தடுக்கிற மாதிரி ஒரு 20 பேர் 30 பேர் தடுக்கிற மாதிரி ஒரு செட்டு கட்டி கொடுத்து, சந்தைப்பேட்டையில் கட்டி கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி கட்டி கொடுத்தா கூட நிம்மதியாக இருப்பாங்க.
ம். சரி, இப்போ பரவாயில்ல வறட்சி காலம். பட் மழை வரும்போது இங்கெல்லாமும் தண்ணி வந்துருமே. அப்ப இவங்களோட நிலைமை?
இல்லை, தண்ணி இங்கே வராதுங்க, இதில் மழை பெய்யும்.
ம்.
இதில் இருக்கிறவங்க பெரும்பாலானோர் கீரைக்காரனூர் ஒரு ஊருங்க. அது வந்து சேலம் மாவட்டத்தினுடைய மேட்டூர் அணையின் வலது பக்கத்தில் இருக்குது. இது நம்ம இருக்கிறது இடது பக்கம். இங்கேருந்து ஒரு 40 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் தான் அந்த கீரணக்காரனூர் ஊர் இருக்குது. அந்த ஊரை சேர்ந்தவங்க தான் இவங்க பெரும்பாலானோர்.
ம்.
இவங்க இந்த அம்மாவும் இவங்க புருஷனும் இங்கே இருக்காங்க. இவங்க குழந்தைங்க ரெண்டு ஊரை தாத்தா பாட்டி பார்த்துருப்பாங்க. அந்த குழந்தைங்களுடைய கல்வி இவங்க எப்படி கவனிக்க முடியும்? எல்லாத்தையும் விட்டுட்டு
இப்போ உங்களுக்கு மெயின் வாழ்வாதாரம்ங்கிறது இங்க வந்து மீன் பிடிச்சிட்டு வர்றது மட்டும்தான். அது ஒரு நாளைக்கு எவ்வளவு கிடைக்கும்? நீங்க எங்க கொண்டு போய் அதை கொடுப்பீங்க?
நாளைக்கு 400 500 அப்படி சாப்பாடு செலவுக்கு ஆகிறதில்ல.
மீன் அதிகமாக கிடைச்சதுன்னா விலை கிடைக்காதுங்க.
ம்.
மீன் குறைவாக கிடைக்கும் போது விலை கிடைக்கும்.
ரேஷன் தான் கொண்டுட்டு வந்து அந்த ஊர்லேருந்து கொண்டுட்டு வந்து 2 படி 3 படி அதை செஞ்சு சாப்பிட்டுட்டு.
இந்த இடத்துல குடியிருக்காங்க. 120 அடியிலிருந்து நீர்மட்டம் கீழே குறைஞ்சி போக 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 ஒரு 6 மாதத்துக்கு அப்படியே அணைக்குள்ளேயே போயிட்டு இருப்பாங்க.
ம்.
கடைசியாக நீர்மட்டம் 30 அடி 35 அடி போகும்போது அவங்க ஊருக்கு பக்கத்துலேயே போயிடுவாங்க.
ம்.
அதுக்கு பிறகு நீர்மட்டம் மேலே ஏற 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 இங்கே வந்துடுவாங்க.
ம். அப்ப அந்த குடிசைகளையும் அப்படி சின்னதா இப்ப போட்டிருக்க டென்ட்டையும் வெறும் அந்த ஷீட்டு தான்.
இதுதான் அந்த என்ன என்ன இந்த ஒரே பரிசல் தானே, 4 காலு பரிசல், அப்படியே போகிறது அப்படியே வந்துடுது.
ம்.
இதுதான் வாழ்க்கை.
ம்.
இவங்களுக்கும் கல்யாணம் ஆகி குழந்தை குட்டியெல்லாம் இருக்கும். குழந்தை குட்டி எல்லாமே இவங்க அப்பா அம்மா வீட்டில் யாரோ ஒருத்தரோட உறவினர் வீட்டில் விட்டு அங்கே ஸ்கூலுக்கு அனுப்பிடுவாங்க. இவங்க இங்கே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அங்கே இருக்கிற ரெண்டு பெரியவங்களுக்கு அந்த குழந்தைங்களுக்கு சமைச்சு தேவையான உணவுப் பொருளை வாங்கி கொடுத்துருவாங்க. இவங்க வாழ்க்கை இதோட தான் ஓடிட்டு இருக்கு. அந்த குழந்தைங்களுடைய படிப்பு எப்படி இருக்குது, அவன் என்ன படிக்கிறான், என்ன படிக்க வைக்கணும், அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற எந்த வழிகாட்டுதலும் இல்லை, எதுவும் இல்லை. கிட்டத்தட்ட உடை அணிந்திருக்கிற ஒரு கால்நடை,
இன்னைக்கு போச்சு, நாளைக்கு எப்படின்றது தெரியாது.
அவ்வளோதான். அதெல்லாம் தெரியாது. இன்னைக்கு இதோட முடிஞ்சு போச்சு. இப்படியே தான் இந்த மாதிரி தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்களும் விலங்குகளும் கிட்டத்தட்ட பெருசாக வித்தியாசம் இல்லாத அளவுக்கு தான் வாழ்ந்துருக்காங்க. இது ஒரு இடத்துல இருக்காங்க. இந்த மாதிரி இன்னொரு 25-30 குழுக்கள் ரெண்டு பக்கம் இருந்துகிட்டே இருக்காங்க. காவிரி ரெண்டு பக்கம் இருக்காங்க.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி வீரப்பன் வாழ்ந்த அந்த ஊர் செங்கப்பாடி, அதை ஒட்டி இருக்கிற கொங்குருப்பட்டி, அப்பக்காம்பட்டி, மாறுகொட்டாய், அந்த பகுதியில் இருந்த மக்களும் மேட்டூர் அணை கட்டுறதுக்கு முன்னே கால்நடை வளர்ப்பு தான்.
கால்நடை வளர்ப்பு, மீன் பிடிப்பு,
கால்நடை வளர்ப்பு, மீன் பிடிப்புங்கிறது அப்போ அவங்க சொந்த தேவைக்காக இருந்திருக்கும்.
ம்.
விற்பனைங்கிறது பெருசாக இருக்காது, அல்லது உள்ளூர் விற்பனையோடு இருந்திருக்கும். அணை கட்டினதுக்கு பிறகு இவங்களுக்கு மாற்று வழியே இல்லைங்கும் போது லைசன்ஸ் கொடுக்குறாங்க.
ம்.
எல்லாத்துக்கும் லைசன்ஸ். தண்ணீர் வரவு அதிகமாக இருக்கும்போது அணையிலிருந்து எதிர்த்து ஒரு மீன் அப்போ அதிகம் கிடைக்கும்.
ம்.
இப்போ 110 அடி தண்ணி இருக்குங்க. தண்ணீர் தெரியிற இடம் 110. இன்னொரு அடி 10 அடி தண்ணி சேர்ந்து வரும்போது அந்த அம்மா வர இடத்துக்கு தண்ணி இருக்கும்.
ம்.
இது வரைக்கும் இருக்கிற அந்த நிலம் பிடபிள்யூடிக்கு சொந்தமானது.
ம்.
அதுக்கு மேலே இருக்கிறது வனத்துறை சொந்தமானது.
ம்.
வனத்துறை சொந்தமானது. ஆனால் பிடபிள்யூ ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கான். பிடபிள்யூனுடைய அந்த 124 அடி தண்ணி நிற்கிற இடத்துல இருந்து அடுத்து ஒரு 30 அடி தூரம் அவனுடைய பராமரிப்பு பணிகளுக்காகவோ சாலை போக்குவரத்துக்காகவோ ஏதோ ஒரு காரணத்துக்காக எங்களுக்கு வேணும்னு சொல்லி வச்சிருக்கான் ரெக்கார்டு. அந்த ரெக்கார்டின் அடிப்படையில் இவங்கெல்லாம் இருக்காங்க.
புரியுது.
சரி சரி சரி.
இதுக்கப்புறம் ஒரு அடி உள்ள போனாலும் ஃபாரஸ்ட் எங்களுது இல்லை, எங்களுக்குள்ள வரக்கூடாதுன்னுவாங்க.
120 அடி தண்ணி வரும்போது நாங்கள் பிடபிள்யூல இருக்கிறதுக்கு வழி இல்லை, ஃபாரஸ்ட்டில் தான் இருந்தாகணும்.
மேலே வந்து
நீங்க உங்க உரிமைக்காக எதுவும் போய் கேட்டது இல்லையா?
நாங்கள் கேட்டாலும் செய்யறதுக்கு ஆள் இல்லை.
எனக்கு
பயங்க அவனுக்கு. அதை இவனை கேட்டால் அவன் இடிப்பான். இன்னைக்கு சோறும் இன்னைக்கு தூங்குறது தான் அவனுக்கு நிம்மதி. நாளைக்கு இங்கே சோறு திங்க முடியுமா, நாளைக்கு இங்க நினைக்க முடியுமாங்கிறதுக்கு உத்தரவாதம் கிடையாது. ஆனால் இவங்க இந்த நாட்டின் குடிமக்கள். இவங்களுக்கு வருஷத்துக்கு 300 கோடி ரூபாய் அரசு வந்து மானியமாக அறிவிக்குது.
ஓட்டுரிமை இருக்கா உங்களுக்கு?
ஓ, அது உண்டு,
எல்லாம் ஏன் எங்களுக்கு சொந்த வீடு எல்லாமே இருக்கு.
இருக்கு.
அப்ப நீங்க போய் கேட்க மாட்டீங்களா? ஓட்டு போடுறோம், எங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வசதி பண்ணி கொடுங்க, ஒரு லைட் பண்ணி.
அதெல்லாம் கேட்கும் போது செஞ்சு விடலாங்கிறாங்க, அதோட சரி. அது எதுவும் செய்ய
இரவு நேரத்துல எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஏன்னா இதுவும் சுத்தி காடா இருக்கு.
இது இந்த மக்கள் வளர்த்துக்கிட்டு இருக்கிற கோழி அடையக்கூடிய இடம். இதுக்கு மேலே பாருங்க, இங்கே வாங்க மேடம்.
ம்.
இந்த கோழி கூட்டுக்கு மேலே
ம்.
Solar panel
Wow! Okay okay okay. ம்.
உள்ள கனெக்ஷன் போட்டு
எல்லாமே
பாக்ஸ் வச்சுருப்பாங்க. அதில் மொபைல் சார்ஜரு எல்லாத்தையும் அதில் போட்டுக்க முடியும்.
எல்லாமே
இதெல்லாம் நீங்களே தயாரிச்சதா?
ஆமாம், இரவு நேரத்துக்கு பாருங்க லைட்டு, தெருவிளக்கு, இந்த நம்ம ஏரோட்ராமில் போட்டிருக்க மாதிரியான லைட்டு இதுதான்.
இரவு நேரம்.
ரிசீவ் பண்ணி உங்களுக்கு நைட்ல இந்த வெளிச்சத்துல நீங்க இருக்கீங்க.
ஆமாம்,
இதை மேடம் மேலே சோலார் பேனல் வச்சுருக்காங்க. அதுலேருந்து ஒயர் எடுத்து உள்ள ஜங்ஷன் பாக்ஸு. உங்களுக்கு என்ன சி டைப்பின்னா பி டைப்பின்னா என்ன வேணுமோ சுற்றி விட்டு அங்கே வச்சிடலாம். இங்கே மேலே வச்சிடலாம். திருட்டு போகாது, யாரும் வந்து எடுக்க மாட்டாங்க. எல்லாம் எல்லா வீட்டுக்கும் கதவே இல்லைல்ல, அப்புறம் என்ன திருட்டு போகுது?
ம். திருட்டு போறதுக்கு ஒண்ணுமே இல்ல அங்க.
திருட்டு பயம் கிடையாது.
இருக்குது, லைட்டும் இருக்குது.
இப்போதாங்க இது, இதுக்கு முன்னெல்லாம் இதெல்லாம் நாங்கள் கண்ணால் பார்க்கல.
ஒண்ணுமே பாவம்.
இப்போல்லாம் பசங்க யாரோ வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அடிப்பாளாறு மேடம், அடிப்பாளாறு.
ம்.
நம்ம நிற்கிறது சேலம் மாவட்டம், ரெவன்யூ லேண்ட் சேலம் மாவட்டம், ஃபாரஸ்ட் ஈரோடு மாவட்டம்.
ம். ம். அதாவது நீங்க சொன்னது அந்த 120 அடி தாண்டி அங்க வந்துருச்சுன்னா அது ஃபாரஸ்ட்காரங்களுக்கு.
ஃபாரஸ்ட் ஈரோடு மாவட்டம், இது சேலம் மாவட்டம் நிலப்பகுதி, அது கர்நாடக மாநிலம்.
ம். சரி, இந்த அக்கறை வந்து கர்நாடகா அப்படிங்கிறீங்க. அப்போ எவ்வளவு தண்ணி இருக்கும்? பரிசல்ல வருவாரா? எப்படி வருவார்?
இப்போ 110 அடி இருக்கிறனால நமக்கும் அந்த அக்கறைக்குமான தூரம் ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கு.
ஓகே.
2லேருந்து 3 கிலோமீட்டர் வரும்.
ஆ.
தண்ணி ஒரு 60 அடி கீழே போயிடுச்சுன்னா பாலாற்றுல இந்த நேரத்தில் தண்ணி வராது, ரொம்ப குறைவாக வரும், இல்லை நின்று போயிடும்.
ம். ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணைக்கு போகக்கூடிய தண்ணி கீழே போகும்போது காவிரியில் ஒரு 2000 கனஅடி 3000 கனஅடி வந்துன்னா ஒரு சின்ன 250 அடி 300 அடி அகலத்து தண்ணி போகும்.
ம்.
இந்த பக்கம் இப்படி போயிருங்க, இந்த பக்கம் வழி தண்ணி இருக்காது.
ம்.
இது பாலாறு. இந்த வழியாக அங்கிருந்து மோட்டார் சைக்கிளே நம்ம வந்துடலாம்.
ஓ, இது வழியாவே வந்துடலாம்.
இப்படி வந்தோம்னா இப்போ அந்த பம்ப் ஹவுஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துலயே கீழே இறங்குறதுக்கு வழி இருந்துச்சு.
ம். ம். ம்.
இப்போ பிளாக் பண்ணிட்டாங்க வனத்துறை.
ம். ம்.
அதுலேருந்து நேராக இந்த பக்கம் வந்தோம்னா மொத்தத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் நம்ம வந்துடலாம். 2லேருந்து 3 கிலோமீட்டர்.
ம்.
சுற்றி வந்தால் 10 கிலோமீட்டர் வரும்.
ம். ஸோ இங்க தண்ணி இருக்குன்றதுனால கேட்கறேன், இங்க விலங்குகள் அந்த மாதிரி எதுவும் வந்து உங்களுக்கு தொல்லை கொடுக்கும்?
எல்லா விலங்குகளும் வரும். அதனுடைய வாழ்வு பாதை இருக்குல்ல, வழக்கமாக போகிற அந்த பாதையில் இருந்தால் தான் பிரச்சனை.
வலசப்பாதை.
இந்த பாதைக்கு அது வர்றதில்லை.
இவங்க அந்த இடத்துல குடியிருக்க மாட்டாங்க.
ஆனா இது வரைக்கும் வரும், தண்ணி குடிக்கும் போகும்.
வரும். இந்த மக்களுக்கு எது விலங்குகள் வர்ற இடம், எது பன்னி வர்ற இடம், எது மான் வர்ற இடம், எந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாதுங்கிறது தெரியும். அவங்க அதுக்கு தக்கபடி இருப்பாங்க. இப்போ வீரப்பன் அவங்க இருக்க ஊருக்கு செங்கப்பாடி, ஆத்தூர், கோட்டையூர், அப்பக்காம்பட்டி, மாறுகொட்டாய், ஆலாம்பாடி, இத்தனை ஊர் இருக்கு. ஒரு முறை கூட இந்த ஊருக்குலாம் யானை வந்து கிடையாது. ஆனால் ஊருக்கு நேர் பின்னால 300 யானைகள் 200 யானைகள் கூட்டம் கூட்டமாக போகும்.
இவங்க எல்லாம் மேட்டூர் அணைக்கு இடம் கொடுத்தவங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாருங்கன்னு சொல்லி தான் இங்க கூட்டிட்டு வந்தீங்க. சோ ஒரு மேட்டூர் அணை அப்படிங்கிறது கட்டப்படாமல் இருந்தா வீரப்பன் அப்படிங்கிற ஒருத்தரே வராம போயிருக்கிறதுக்கான சான்ஸ் கூட இருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாங்க. ஏன்னா வீரப்பன் மாதிரி இன்னும் பலர் இருந்தாங்க. இந்த பகுதியிலிருந்து மைக்ரேட் ஆகி வெவ்வேறு இடங்களுக்கு போனவங்க, வாழ்வியலுக்கு தேவையான உதவிகள் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தவங்க பல பேர் இருந்தாங்க. பல யானை வேட்டைக்காரர் இருந்தாங்க. அதாவது வீரப்பன் கணக்குப்படி ஒரு 2000 யானையை கொண்டிருக்கிறதா வனத்துறையும் காவல்துறையும் கணக்கு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு மேலே இருக்கு. வீரப்பனை மாதிரி பல மடங்கு யானைகளை கொண்டவங்க இன்னும் இருக்காங்க. கெஞ்சான் அப்படின்னு ஒருத்தர் ஒற்றத்தொட்டிங்கிற பகுதியில் இருக்காரு. சொல்லுவாடிங்கிற இடத்துல பால்ராஜன் ஒருத்தர் இருக்காரு. இந்த செங்கப்பாடியிலேயே சேவி கவுண்டர், நெருப்பூர் மணி, அவங்க எல்லாருடைய அந்த காலகட்டமே பார்த்தீங்கன்னா டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் கர்நாடக வனத்துறையில் வந்ததுக்கு பிறகு அவங்களையெல்லாம் நெருக்கல் கொடுக்குறாரு, நெருக்கல் கொடுக்குறாரு, நெருக்கல் கொடுக்குறாரு.
ஓ, கொடுத்துட்டாரு.
அவருக்கு ஒரு அடிப்படை புரிஞ்சிருக்கு. இவங்களுடைய யானை வேட்டைக்கு காரணம் வயிற்று பசி தான். சாப்பாட்டுக்கு இல்லாதனால தான் யானை வேட்டைக்கு வரான் அப்படிங்கும்போது அவர் மாற்று வழிகள் எல்லாம் நிறைய ஏற்பாடு பண்றாரு. ஏற்பாடு பண்றாருன்னா அவங்க எல்லாமே சிக்கிடுறாங்க. அவங்களுடைய பெரிய அளவு நெட்வொர்க் இல்லாமல் அவங்க குழுவை சேர்ந்தவங்களோ அல்லது ஊருக்குள்ள வரும்போதோ தங்களுடைய இன்ஃபார்மர் மூலமாக ஏதோ ஒரு வகையில் ஒருத்தர் சிக்கிறாங்க. நிறைய பேர் அவங்களா போய் இவரை பார்த்து பேசி தொழிலை மாற்றிக்கிறாங்க.
அதான் ஐக்கிய நாடு சபை வரைக்கும் எடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதெல்லாம் மாற்றிடுறாங்க.
சோ அதனால நிறைய வந்து டீச்சிங் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை ஏத்து கூட அவங்க மாறி இருக்கலாம் இல்லையா?
சொல்லி சொல்லி அதை மாற்றிருக்காரு, மாற்றிட்டாங்க. அதுக்கு பிறகும் அந்த குழுவிலிருந்து ஒரு சிலர் சட்டவிரோதமான சில வேலைகளை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை அடுத்த வனத்துறை அதை கையில் எடுத்துட்டாங்க. வீரப்பன் நல்லா பிடிக்கவே முடியல,
உங்க அண்ணனை பத்தியே சொல்லுவாங்க. ஏன்னா இவர் இந்த யானை வேட்டையில இருந்து வந்ததுன்னா தனக்கு அந்த தந்தத்தினுடைய பணம் வந்து இன்கம் வராம இருக்கும் அப்படிங்கிறதுக்காக கூட எல்லாரும் அவரை வளர விட்டாங்கன்னு சொல்லலாமா?
இன்கம் கிடைக்காது. இல்லை அது இல்லை, அது ஒரு 3 மாசம் தான் நமக்கு அடுத்த டார்கெட் இருக்குது, இந்த வேலையை முடிச்சோன்னா அந்த தொழிலை விட்டுரும் அப்படின்னு. அந்த 3 மாசத்துக்குள்ள ஒரு கேஸ் வரும், அல்லது ஏதோ ஒரு சிக்கல் வரும், இல்லது இன்னொரு கமிட்மெண்ட் வரும். அப்புறம் அதுக்காக இன்னொரு 6 மாதம் அது எக்ஸ்டன் ஆகும். அப்புறம் ஒரு வருஷத்துக்கு போகும். இதுக்கிடையில் வெவ்வேறு சிக்கல்கள் மாட்டி அப்புறம் அதில் நம்ம திரும்ப வர முடியாத ஆயிரும்.
யானைய நீ சுடு நேருக்கு நேர வந்து அப்படின்னு சொல்லி சொன்னதே சேவிக்கவுன்றது தான் அப்படின்னு சொல்றாங்க.
வீரப்பனுக்கு சேவி கவுண்டர் தொழிலெல்லாம் கற்றுக் கொடுக்கல. வீரப்பன் சின்ன வயசுலயே துப்பாக்கி எடுத்து வேட்டையாடினாரு.
வேட்டை சமூகம்ன்றது.
ஒரு முறை யானை எப்படி வேட்டையாடுறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நானும் வர்றேன் மாமாங்கிறது சேவி கவுண்டர் ஆனா மாப்பிள்ளைன்னு கூட்டி போறாரு.
ஓகே.
கூட்டி போய் அவரு தன்னுடைய கூட வந்த அந்த வேட்டைக்காரங்களோட யானையை சுட்டு தந்தை எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துக்கிட்டு வரும்போது இவர் வீரப்பன் பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு அதே ஸ்டைல இவர் ஆரம்பிச்சுக்கிறார். ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்துல காட்டு விலங்குகள் ஊருக்குள்ள வந்து எல்லை மீறி வந்து ஏதாவது தொல்லை பண்ணும் போதும் இந்த மேட்டூர் அணையில் இருக்கக்கூடிய முதலைகள் இங்க இருக்கிற மக்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தி அவங்களுடைய ஆடு மாடுகள் கோழிகள்லாம் இந்த மாதிரி தங்கி இருக்கிற இடத்துல வந்து குடிச்சிட்டு போகுங்கிற கட்டத்துல இதை சுட்டுக் கொள்வதற்கு ஆங்கிலேய அரசால் அனுமதிக்கப்பட்ட வேட்டைக்காரர்.
ஆங்கிலம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், தமிழ் எல்லா மொழியும் கற்றவர். நல்ல கல்வி அறிவு உள்ளவர். பெரும்பாலும் பொய் பேசாம நடந்துக்கக்கூடியவர் அப்படிங்கிற மாதிரியான சில பெயர் உண்டு.
அவங்க பசங்கள்லாம் கூட நீதிமன்றம் ம்.
அவருடைய நீதிபதியாக ஓய்வு பெற்றார், ஓய்வு பெற்றார். அவர் சட்டவிரோத ஆட்டம் கட்டுறது கிடையாது.
கிடையாது.
ஆனால் காலப்போக்கில் என்ன ஆகுதுன்னா, வனத்துறையினுடைய கட்டுப்பாடுகள் நல்லா ஆறும்போது 1970 75 காலங்களில் அன்றைக்கி வந்து யானை தந்தம் கையில் எடுத்து போனால் கூட யாரும் பெருசாக கேட்க மாட்டாங்க.
ம்.
யானையை கொல்லக்கூடாத தவிர காட்டுக்குள்ளே செத்து கிடக்கிற யானைகள். அப்போ அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே 2 ஃபாரஸ்ட் ஒரு வாட்சர் இருப்பாங்க பாலாறு. அடுத்து 35 கிலோமீட்டர் அந்த பக்கம் தான் இன்னொரு ஃபாரஸ்ட் வாட்சர் இருப்பாங்க. இடையில யானை செத்து கிடக்கும். யானை செத்து கிடந்தோம்னா தந்தத்தை இங்கே போகிறவங்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு ஒரு தகவல் சொல்லுவாங்க, வந்து வாங்கிட்டு போயிடுவார். அது அப்போ அந்த மாதிரியான தொடர்புகள் போனதுக்கப்புறம் ஒரு சிலர் கொன்னும் விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. தேவி கவுண்டருக்கு திருமணமானதும் செங்கப்பாடி,
ம். ஒரே ஊர் எல்லாம்.
அவருடைய மகளுக்கு கட்டி கொடுத்ததும் செங்கப்பாடி. அதனால மாமச்சன் ஒருவருக்கு அந்த ஊருக்கு அடிக்கடி போவார். இந்தியாவினுடைய யானை தந்தத்தினுடைய மார்க்கெட் மும்பை, கேரளா. கேரளாவோட பெரும்பாலும் திருவனந்தபுரம், கொச்சின், எர்ணாகுளம் இந்த மாதிரி இடங்கள்ல யானை தந்தத்தை வாங்கி கைவினைப் பொருள்களாக மாற்றி விற்பனை பண்ணுவாங்க. சின்ன சின்னதாக பொம்மை செய்யறது, சிலை செய்யறது மாதிரி. மும்பையிலேருந்து வெளிநாடுகளுக்கான ஏற்றுமதியை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் இந்த சில சீனாவில் அதனுடைய மருத்துவ குணமெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க யானை தந்தம். கிழக்காசிய நாடுகளில் தாய்லாந்து, பர்மா அந்த பகுதியில் வந்து பெண்கள் அணிகிற வளையல், காதில் தோடு, இந்த மாதிரி பொருள்களுக்கு எல்லாமே யானை தந்தம் பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
மேற்கத்திய நாடுகளில் இந்த கேரம் போர்டு விளையாடுறதுக்கான ஸ்டிக்கருக்கு பயன்படுத்துகிறாங்க, செஸ் போர்டுக்கான பொம்மைகளுக்காக பயன்படுத்துகிறாங்க.
ம். ம். காயின்ஸ்.
இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ மைசூர் அரண்மனையிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 கிலோ அளவிலான யானை தந்தங்கள்லாம் இருக்கும்.
இப்ப 2 நாளைக்கு முன்னாடி வந்த செய்தி வந்து மேட்டூர்ல இருந்து ஒரு யானை தந்தம், சிறுத்தை பல்லு, புலி பல்லு எல்லாம் எடுத்துட்டு வந்து காந்திபுரத்துக்கிட்ட எடுத்துட்டு வந்தாங்கன்னு சொல்லி.
கோயம்புத்தூரில் பிடிச்ச
ஸோ இது இப்ப எப்படி சார் சாத்தியமாகுது?
இது இப்பவும் பார்த்தீங்கன்னா இந்த காட்டு பகுதி தான். போன டிசம்பர் 28ஆம் தேதி இந்த மலை இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்கு பின்பக்கம் இருக்கிற ஒரு மலைப்பகுதியில் 27ஆம் தேதி ஒருத்தர் யானை சுட்டு கொண்டிருக்கான்.
ஆ. ஆமா. ஆ. ம்.
யானை சுட்டு அது குட்டி, ஒரு 12 வயசு உள்ள யானை, ஒரு 6-7 கிலோ தான் தந்தா எடை இருக்கும். அந்த யானையை 2-3 நாள் திட்டம் போட்டு வந்து ஒருத்தன் சுட்டு கொண்டிருக்கான். இந்த காட்டுப்பகுதியில் இங்கிருந்து ஒகேனக்கல் வரைக்கும் இந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வீடு தெரியுதுங்களா, இதே மாதிரி தான் அங்கே குடியிருக்காங்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி 300 வீடு இருக்குது.
ம். ம்.
இந்த 300 பேர் காட்டுக்குள்ளே ஆடு மாடு மேய்க்க போகிறாங்க, ஊருக்கு போகிறது வர்றது, நடந்து போகிறது, இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்காங்க. வனத்துறையினர் அத்தனை பேரையும் விசாரிச்சாங்க. யார் சுட்டா யார் சுட்டான்னு கண்டுபிடிக்க முடியல, யாரும் எங்களுக்கு தெரியாது தெரியாதுன்ட்டாங்க.
ம். ஒருவேளை வெளியில இருந்து வந்த ஆட்களா?
அதுக்கு பிறகு இதே ஊரில் செங்கப்பாடிக்கு பக்கத்தில் இருக்கிற கொங்கூர்பட்டியை சேர்ந்த செந்தில், இன்னொரு பையன் தினேசன், 2 பேர், விஜயகுமார் 2 பேர் தான் சுட்டிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அவங்கள ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஒருத்தன் தப்பிச்சு ஓடிட்டான். கையில் விலங்கோட தப்பிச்சு ஓடிட்டான்.
ம். ஒரு குட்டி தந்தம் தான் சார் அது பார்த்தாக்கா.
ஆமாம், அது ஏதோ கேரளாவில் ஒரு கோயிலில் சாமி சிலைக்கு வைக்கிறதுக்காக 20 லட்ச ரூபா தரேன்னு சொன்னாங்கன்னு இன்னொருத்தர் சொன்ன தகவலின் அடிப்படையில் இந்த யானை அடிச்சிருக்காங்க. தொழில்முறை வேட்டைக்காரர்கள் வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சி போச்சுங்க. இப்போ எங்கேயாவது ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் அந்த பக்கம் தோட்டா வெடிச்சாவே நம்ம கேட்டுரும்.
கேட்டுரும். ம்.
மக்கள் யாரோ ஒருத்தர் அலர்ட் பண்ணிடுறாங்க. ஆனாலும் இந்த விவகாரத்தில் வனத்துறை ரொம்ப கடுமையான கோபத்தில் இருக்காங்க. இங்கே இருக்கிற மக்கள் யாரும் எங்களுக்கு உதவி பண்ணல, 300-400 பேருக்கு மேலே அந்த பக்கம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, யார் இந்த காட்டுக்குள்ளே போயிட்டு வந்தாங்க எங்களை ஐடென்டிஃபை பண்ணல அப்படிங்கிற ஒரு வேகம் இருக்குது. அதனால தான் நாங்கள் இவங்களெல்லாம் காட்டை விட்டு வெளியேற சொல்கிறோன்னு ஒரு காரணத்தை சொல்கிறாங்க.
இந்த காடு, காட்டில் நானும் ஒரு அங்கம், நீயும் ஒரு அங்கம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கணுங்கிற அளவுக்கு வனத்துறை மக்களோட இணங்கி வரணும். இப்போ இந்த மக்கள் வந்து இப்படி இருந்துட்டு இருக்காங்க, இவங்களுக்கு ஒரு அடிப்படையான சில சின்ன வேலைகளை செஞ்சு கொடுத்தாவே அந்த துறை மேலே அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும்.
நிச்சயமா அவங்க கண்டிப்பா ஒரு தகவல்லாம் உடனே சொல்லுவாங்க.
தகவல் கொடுப்பாங்க. இந்த வேலையை கர்நாடக வனத்துறை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ இது தமிழ்நாடு. இதில் பரிசல் வருங்க. நைட்டு 11 மணி 12 மணிக்கு பரிசல் வரும். பரிசலில் வந்து வேட்டைக்கு வருவாங்க. வேட்டைக்கு வந்து அந்த பக்கம் உள்ளே போய் இறங்கிடுவாங்க. இவங்க வேட்டையை தடுக்கிறதுக்காகவே அங்கே ஒரு டவர் போட்டிருக்காங்க பாருங்க.
ஆமா சார், ஆமா சார்.
இவங்க நாட்டு துப்பாக்கியோட போனால் கிராஸ் ஆகும். இப்படி கடந்த 20 வருஷத்துல 5 பேர் இந்த இடத்துல செத்துருக்காங்க. இங்கே புறப்பட்ட கார் அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்கு 40 நிமிஷம் அப்படின்னு டைம்னா 40 நிமிஷம் அந்த கார் அங்கே வரலைன்னா அங்கிருந்து பைக் வந்துடும். டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் பெயரும் படமும் இல்லாமல் கர்நாடக வனத்துறையிலும் எந்த பகுதியில் எந்த ஏரியாவுமே இருக்காது. எல்லா இடத்துலையுமே அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லக்கூடிய ஒரு சின்ன போர்டு வச்சுருவாங்க. அவருடைய படம் தாங்கின ஒரு பலகை அந்த இடத்துல இருக்கு.
சமீபத்தில் நெல்சன் வில்சனை பார்க்க போகும்போது தமிழ்நாட்டுல வந்து எந்த இடத்துலயுமே தண்ணி தொட்டி கிடையாது, வாட்டர் சோர்சஸ் கிடையாது, மிருகங்கள் யானையெல்லாம் வந்து தண்ணி குடிக்கணும்னா எங்கேயுமே கிடையாது, அதனால தான் அது ஊருக்குள்ள வந்துருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இந்த ஊரில் இருக்கிற மக்கள் ஏதாவது ஒரு வகையில் வீரப்பனோட தொடர்புடையவங்களா இருப்பாங்க, சொந்தக்காரங்க அந்த மாதிரின்ட்டு. ஸ்கூலுக்கு பசங்களை கூட்டிகிட்டு வந்தாவோ மற்றதா வந்தால் அவங்கள ஏதாவது தேவையெல்லாம் விசாரிப்பாங்க.
பிரச்சனை வரக்கூடாது.
நீ எங்கே போனேன் எங்கே வந்தாங்கெல்லாம் விசாரிப்பாங்கனால பெற்றோர்கள் யாரும் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதில்ல.
டிஎஃப்ஓ சீனிவாஸ் தான் இந்த கோவிலை கட்டினார் அப்படின்றீங்க. அவர் எப்படிப்பட்டவருங்க? உங்ககிட்ட எல்லாம் வந்து பேசியிருக்காரா?
நல்லா பழகுனாரு, நல்லா பண்ணுவார். இங்கேயே ரூம் பண்ணி இருந்தார்.
சந்தேகப்பட்டு தன்னுடைய தங்கச்சியை வந்து அவர் இது பண்ணாருன்னு.
ஸோ அதெல்லாம் பொய்யுங்க, இதெல்லாம் யார் சொன்னது?
டே டே டேன்னு கத்துறாரு கிரியா மனுஷாமி. டிசிஎஃப் ஸ்ரீனிவாஸ் தலை தூக்கி பார்க்குறாரு. குத்து செடிகள் நிறையா இருக்குது. அதுக்குள்ளேருந்து சேத்துக்குழி கோவிந்தன் வீரப்பன் எல்லாம் ஓடியாராங்க. நல்லது செய்ய வந்த மனுஷனை சுட்டுட்டியாடா கிரியா மனுஷன் சத்தம் பண்ணுறாரு. அப்போ ஓடி வந்த வீரப்பன் டிசிஎஃப் ஸ்ரீனிவாசை திருப்பி போட்டு மீண்டும் ஒரு ஃபயர் பண்ணுறார்.